நம்ம OM SAI REAL ESTATE viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். Pollachi to Coimbatore main highway road பேஸில் கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு பகுதி, கிணத்துக்கடவு தாமரை குளத்துக்கு இடைப்பட்ட இடையில மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 1 ஏக்கர் 30 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. தனி போருங்க, கிணறு இருக்குது, ஃப்ரீ EB service இருக்குது, போருக்கு தனியாக சர்வீஸோடு இருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு வந்து அளவான வயசு நாட்டு தென்னை மரங்களோட பார்க்கணும் வாங்கணும்னு ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. சுத்தமான செம்மண் காடுங்க. ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஏரியா. மழைப்பொழிவாகட்டும், மற்றபடி வந்து இன்வெஸ்ட் பண்ணால் கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும்னு ஐடியா பண்ணீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் நல்ல மார்க்கெட் இருக்கிற ஏரியாவில் தான் நம்ம லேண்டு பார்க்க வந்திருக்கோங்க. அதே மாதிரி பொள்ளாச்சி டு கோயம்புத்தூருக்கும் பக்கமாக, பொள்ளாச்சிலேருந்து வந்தாலும் பக்கமாக இருக்கும். மெயினாக கோயம்புத்தூர்லேருந்து மிக அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. கிணத்துக்கடவு தாண்டுனா இடத்துக்கு வந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் காமிச்சிருக்கோம். வீடியோவும் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம், பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இதே மாதிரி சேம் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய அதிகப்படியாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா நம்ம OM SAI REAL ESTATE YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னென்ன லேண்டு போட்டாலும் உடனுக்குடனே வந்து உங்களுக்கு சேரும். நீங்கள் பார்த்துட்டு எது பிடிச்சிருக்குனாலும் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கலாம்.
தென்னந்தோப்பு வந்து உங்களுக்கு தனி போர் சொல்லியிருந்த போர் பார்த்துக்கோங்க. நல்லா வாஸ்து முறைப்படி ஜல மூலையில் வந்து போர் அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு அளவான வயசு நாட்டு மரங்களோட வாஸ்துப்படியுமே உங்களுக்கு லேண்டு கிடைச்சிருது. செம்மண் காடு சொல்லியிருப்போம், ஃபுல்லாக பாருங்கள். ஒரு உழவு மட்டும் ஓட்டுச்சுன்னு அப்படின்னா நல்லா ரெட்டிஷாக இருக்குங்க அந்த மாதிரி. ஏன்னா கோயம்புத்தூர் மெயின் ரோடுக்கு மேற்கு பாதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மண் வளமாகட்டும் மலை வளமாகட்டும் உங்களுக்கு எப்பவுமே நல்லாயிருக்கும். fencing வித் கேட்டோட அமைஞ்சிருக்கு. முழுவதுமான கம்பி வேலை போட்டிருக்காங்க. தனி கேட்டுங்க, நம்மளுக்குன்னு தனி fencing எல்லாமே வந்து நம்ம போட்டு ரெடியாக வச்சுக்கிட்டது தான். ஸோ உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். பாதுகாப்பான ஏரியா. ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரி இருக்குது லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்பவே நல்லா இருக்குங்க. தென்னந்தோப்பு 1 ஏக்கர் எக்ஸாக்டான அளவு வந்து 1 ஏக்கர் 30 சென்ட்டு. சர்வீஸ் பாக்ஸ் பார்த்துக்கோங்க. நல்ல டைமண்ட் fencing போட்டு பாதுகாப்பாக இருக்குது. ஒரு சின்ன வந்து ஒரு டாக்ஸ் ஆகட்டும், ஒரு சின்ன ஆடு குட்டிகளாகட்டும் எதுவுமே உள்ளே வரக்கலாமல் பாதுகாப்பான ஏரியா. மெயினாக இடம் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் பார்ப்பீங்க. டாக்குமெண்ட் ரொம்ப கிளியராக, லீகல் ஒப்பீனியனோட ரொம்ப கிளியராக இருக்குங்க. டைட்டில் வந்து ரொம்பவே கிளியர். டாக்குமெண்ட் பற்றி நீங்கள் பார்க்க வேண்டியதே இல்லை. சூப்பராக இருக்குது, பக்கா கிளியராக இருக்குது. அதே மாதிரி லேண்டோட அமைப்புன்னு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நல்ல பிளைன் லேண்டுங்க. ரொம்ப மேடு பள்ளமெல்லாம் இல்லாமல் ஒரே பிளைனாக இருக்குதுங்க. மரங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான இடைவெளியில் வச்சுருக்காங்க. எல்லாமே நாட்டு மரங்களும் வச்சுருக்காங்க. அதுக்குண்டான சம் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி மெயின்டெனன்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. மெயின்டெனன்ஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். தென் உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து அதிகபட்சமாக பொள்ளாச்சி ஹைவேலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5 to 7 மினிட்ஸில் வந்து மேக்ஸிமம் வந்து எவ்வளோ ஸ்லோவாக போனாலுமே 10 மினிட்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் அப்படின்னா இதுதானுங்க. சொட்டு நீர் பாசனம் மூலிமா தண்ணீர் பாஞ்சிக்குது. தண்ணீருக்கு வந்து எல்லாமே சொல்லியாச்சு. டாக்குமெண்ட் பற்றி உங்களுக்கு சொல்லியாச்சு. இடத்தோடைய அமைப்பை பற்றி உங்களுக்கு சொல்லியாச்சு. இதை நேரடியாக நீங்கள் வந்து விசிட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் தெரியுது. இந்த நம்பருக்கு நீங்கள் Contact பண்ணிவிட்டு நம்ம Contact பண்ணி என்ன டைம் உங்களால் வர முடியும்னு சொல்லிட்டு நேரில் வந்து பாருங்கள். டாக்குமெண்ட்ஸு, ஸ்கெச்சஸ் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா டைரெக்டாக வந்து பேசி ஒரு உங்களுக்கு என்ன ரேஞ்சுக்கு வேணுமோ எதிர்பார்க்குறேன் அந்த ரேஞ்சுக்கு நம்ம பேசி கொடுத்துடலாம். நீங்கள் வந்து லேண்டு பார்க்கும்போது டேரெக்டாக அட்வான்ஸோடய வரலாங்க. அந்த அளவுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து தெளிவான ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள்.